என் பேர் ஹேமலதா. எனக்கு ஏஜ் ஃபிஃப்டி த்ரீ ஆகுது. நான் சென்னையில இருந்து இங்கே வந்திருக்கேன். எனக்கு வந்து back pain, leg pain, neck pain எல்லாமே இருந்தது. நான் வந்து யூடியூப் பார்த்து தான் இந்த சன் Physiotherapy க்கு வந்திருக்கேன். நான் சார் வந்து ஃபிஃப்டீன் டேஸில் உங்களுக்கு க்யூர் ஆயிரும்னு சொன்னார். அதில் வந்து நான் வந்து ஒரு ஃபைவ் டேஸ்லேயே எனக்கு எல்லா பெயினுமே கம்மியாயிடுச்சு. நீ பெயின் மட்டும் கொஞ்சம் இருந்தது. அப்புறம் அதுக்கு வந்து ராஜா சார்னு ஒரு சார் வந்து முலிகன் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அதில் கொஞ்சம் பெஸ்ட் ஆயிடுச்சு. அப்புறமா அப்புறம் லெக் பெயின் லெக் பெயின் மட்டும் கொஞ்சம் கம்மியாகாம இருந்தது. அதுக்கு வந்து முகேஷ் சார் அவர் வந்து கொஞ்சம் எம்எஃப்ஆர் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் ரீஹேப் எக்ஸசைஸ்லாம் பண்ணி கொடுத்து கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு எனக்கு பெயின் வந்து பேக்ல, நெக்ல, நீல எல்லாம் இல்லை. சாரும் வந்து மார்னிங்கும் ஈவினிங்கும் விசிட் வந்து எங்களோட உங்களுக்கு பெயின் எப்படி இருக்கு அதை வந்து ரொம்ப கைண்டா கேட்டு எங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த ட்ரீட்மெண்ட்டை அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து நல்லா பண்ணி கொடுத்தாரு. Thank you.